புதிய கல்விக் கொள்கை ஆரம்ப பள்ளி முதல் உயர்கல்வி வரை உலக தரத்திலான கல்வியை மாணவர்களுக்கு வழங்கியிருக்கிறது. மாணவர்கள், ஆசிரியர்கள், கல்வி நிலையங்கள் என கல்வித்துறையின் அனைத்து பிரிவுகளும் மேம்பட இருக்கின்றன. தாய்மொழி கல்வி கட்டாயப்படுத்தப்பட்டுள்ளதை அடுத்து அனைத்து தரப்பு மக்களும் வரவேற்றிருக்கின்றனர். புதிய கல்விக் கொள்கையானது நாடு முழுவதும் அமலுக்கு கொண்டுவரப்பட்டுள்ளது. இது தமிழ்நாட்டிற்கு மட்டும் அல்ல, ஹிந்தி, சமஸ்கிருதம் கட்டாயம் என்பது எந்த இடத்திலும் குறிப்பிடப்படவில்லை. மாணவர்கள் கல்வி கற்பதில் மகிழ்வான, உற்சாகமான சூழல் உருவாக்கப்பட்டுள்ள நிலையில் அவர்கள் கூடுதல் மொழி கற்பதில் ஆர்வம் காட்டுகிறார்கள். தமிழ்நாட்டில் சிபிஎஸ்இ மெட்ரிகுலேஷன் பள்ளிகள் ஆயிரக்கணக்கில் உள்ளன. இந்த பள்ளிகளில் பல்வேறு மொழிகள் கற்பிக்கப்படுகின்றன. அப்படியென்றால் கூடுதலாக ஒரு மொழியை கற்கும் வாய்ப்பு அரசு பள்ளிகளில் படிக்கும் மாணவர்கள் மட்டும்தான் இழக்கின்றார்கள். இந்தியோ மற்றொரு இந்திய மொழியோ கற்க விரும்பும் மாணவர்களின் ஆர்வத்திற்கும் பெற்றோர்களின் விருப்பத்திற்கும் நாம் தான் இடையூறாக இருக்கின்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டிலும் இரண்டாயிரத்தி இருபதிலும் வாழ்வியல் முறை பார்க்கும் பொழுது ஒரே முறையில் இருக்கின்றதா? காலம் மாறவில்லையா? கருத்துக்கள் தான் மாறவில்லையா? தமிழை மூன்றாவது மொழியாக எடுத்து படிக்கும் வாய்ப்பை நாம் புறக்கணிக்கிறோமோ என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். புதிய கல்விக் கொள்கையில் எந்த மொழியும் யார் மீதும் திணிக்கப்படவில்லை என்பதை நன்கு அறிந்திருந்தோம். தமிழ்நாட்டின் அரசியல் நிலைமையை கருத்தில் கொண்டு ஒவ்வொருவரும் கருத்து தெரிவிக்கின்றார்கள். செல்லும் இடங்களிலெல்லாம் தமிழின் உயர்வை எடுத்துக் கூறி வரும் பாரத பிரதமர் அவர்கள் பல்லாயிரம் மாணவர்களிடையே பேசுகிற போது நீங்கள் தமிழ் மொழியை கற்க வேண்டும் என்று தமிழ் மொழியின் பெருமையை எடுத்துக் கூறி வருகிறார்.
The state of Tamil Nadu to the oldest language in the world, Tamil.
இந்திய மாணவர்களின், இளைஞர்களின் எதிர்கால வளர்ச்சி, உலக அளவில் அவர்களது போட்டித்திறன் ஆகியவற்றை அதிகரிக்கச் செய்யும் புதிய கல்விக் கொள்கையை மொழி பற்றி மட்டுமே பேசி தடுத்துவிட வேண்டாம் என்று அனைவரையும் கேட்டுக்கொள்கின்றேன்.